உள்ளங்களில் கலந்த ஓர் உயிர், வரலாற்றில் என்றும் அழியா புகழ் கொண்ட ஒரு சகாப்தம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்,
புரட்சித் தலைவி செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள்.
உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
உண்மை எப்படி நம்பிக்கையை கொடுக்கிறதோ, உழைப்பு எப்படி வசதியை கொடுக்கிறதோ, திறமை எப்படி வெற்றியை கொடுக்கிறதோ, அதுபோல எனது ஆட்சி உங்களுக்கு வசந்தத்தை கொடுத்திருக்கிறது.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். கட்சி பேதம் பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். கட்சி பேதம் பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அரசாங்க ஊழியர்க்கு மனசார சலுகை தந்து மகிழ்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மிகவும் மேற்காரணி திருவண்ணாமலை மத்திய மாவட்டம் மேற்காரணி வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக சிறப்பான முறையில் ஆங்காங்கே ஏற்பாடுகள் செய்யப்பட்டு படத்திற்கு மலர் தூவியும் இனிப்பு வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் சிறப்பாக நடைபெற்றது.
அரசாங்க ஊழியர்க்கு
குறிப்பாக இங்கே கொங்கராம்பட்டிலே கொங்கராம்பட்டு கிளை கழகத்தின் சார்பாக மாண்புமிகு புரட்சி தலைவி தங்கத் தாரகை இதய தெய்வம் மாண்புமிகு அம்மாவினுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை சீரோடும் சிறப்போடும் இங்கே கொங்கராம்பட்டிலே நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் போலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன் அவர்களும் மற்றும் மாவட்ட கழகத்தினுடைய அவை தலைவர் மரியாதைக்குரிய ஆ கோவிந்தராஜ் அவர்களும் இந்த பகுதியினுடைய ஒன்றிய கழக செயலாளர் மேற்காரணி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கொளத்தூர் திருமால் அவர்களும் மற்றும் ஆரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி வி கஜேந்திரன் அவர்களும் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பாரி பாபு அவர்களும் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ஆனந்த் அவர்களும், மேற்காரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வக்கீல் சங்கர் அவர்களும் மற்றும் கழகத்தினுடைய முன்னோடிகளும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கிளை கழகத்தில் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்து கொடுத்த ராஜி மாவட்ட மாணவரணியுடைய துணைத் தலைவர் அவர்களுக்கும், கொங்கராம்பட்டு சந்திரன் அவர்களுக்கும், லோகநாதன் அவர்களுக்கும், சத்தியமூர்த்தி அவர்களுக்கும், உதயகுமார் அவர்களுக்கும் மற்றும் விஜயகுமார் அவர்களுக்கும், மோகன் அவர்களுக்கும், மனோகரன் அவர்களுக்கும், சரவணன் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.